என் வீட்டில் வந்து உழவு போடுறாரு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
என் வீட்டில் வந்து உழவு போடுறாரு. அது என்னை உழவாக்க போட்டதுங்கிறது எங்கள் அண்ணன் பொட்டம்மான்னு சொல்லி தான் எனக்கே தெரியும். எங்கள் அண்ணன் பொட்டம்மான்னு சொல்லி தான் எனக்கே தெரியும். எங்கள் அண்ணன் பொட்டம்மான்னு சொல்லி தான் எனக்கே தெரியும்.
பொட்டாமானே மயிர் எனக்கு, பொட்டாமானே மயிர் எனக்கு, பொட்டாமானே மயிர் எனக்கு.
தம்பியை போடுறாங்க. அந்த தம்பி என் வீட்டிலேயே இருக்கிறாரு. அவர் திரைப்படத்தில் படிக்க வந்திருக்கேன்னா நான் திரைப்படத்துறையில் சேர்த்து விட்டேன். என் தம்பி செழியன்ட்ட சேர்த்து விட்டேன். அவர் எங்கள் அண்ணன் பேசும்போது தான் தெரியும். அவர் ஓ வீட்டில் ஒருத்தரை போட்டிருந்துறேன் அப்படின்னு. எதுக்கு? உன்னை உழவு பார்க்க தாண்டா அப்படின்னு. என்னையும் உழவு பார்க்கவா? இது எங்கள் அண்ணனுக்கு தெரியுமா? உங்க ஒன்றை சொல்லி தாட்டா போட்டேன், அண்ணன் சொல்லி தாட்டா போட்டேன் அப்படின்னாரு. என்னடா குடுவையாக இருக்குது. சரி, இதை போய் எங்கள் அண்ணன்ட்ட போய் என்னை உழவு பார்க்குற ஆள் அனுப்புறீங்களான்னு கேட்க முடியுமா என்ன? சரி போட்டு அவன் மூணு வருஷம் இருந்து ஒரு ரிப்போர்ட் அனுப்பி போட்டு அவன் மூணு வருஷம் இருந்து ஒரு ரிப்போர்ட் போட்டு அவன் மூணு வருஷம் இருந்து ஒரு ரிப்போர்ட். அதுக்கப்புறம் ஆர்வ கோளாறுல பேசுகிறானா இல்லை உண்மையிலேயே உண்மையாக இருக்கிறானா இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் தூக்குறாங்க. தூக்குறாங்கன்னா வர சொல்ல ஆள்.
இங்கதான் அண்ணன் கொத்தா மாட்டியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழு நவம்பர்ல கனடால பேசுறாரு. அப்ப இருந்து கணக்கு வச்சுக்கிட்டா ரெண்டாயிரத்தி ஏழு டிசம்பர், ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி, ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி, சரியாக மூணே மாசத்துல ஈழத்துக்கு டூரிஸ்ட் விசால இவர் போயிட்டாரு. ஆனா இவரை மூணு வருஷம் வேவு பார்த்தார் தேசிய தலைவர். ஆக மூணு வருஷம் வேவு பார்த்து தான் தேசிய தலைவர் நேரடியா சீமானை அழைச்சாரு அப்படிங்கிறது பச்சை பொய் தான். இவர் பொய் பேசுவதற்கான காரணம், இந்த உண்மை தெரிந்த உண்மையான புலிகள் வெளிப்படையாக பொதுவில் வந்து இதை சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களை சிங்கள உளவுத்துறை ஒவ்வொரு நாடாக தேடிட்டு இருக்கு. ஆக இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட இந்த மொன்னநாயி உண்மை தகவலை சொல்ல அவர்கள் வெளியே வரமாட்டார்கள். ஆக நாம் சொல்லுவது மட்டும்தான் வரலாறுன்ட்டு புலிகள் பலகீனமாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தன்னை ஒரு தலைவராக மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற ஒரு அயோக்கியத்தன அரசியல தான் இந்த நபர் இன்னைக்கு ஈடுபட்டிருக்காரு. சரி.